உதகையில் இரண்டாவது சீசன் களை கட்டியுள்ள நிலையில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களை காண சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் உதகையில் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இரண்டாவது சீசன் களை கட்டும். இதற்காக அரசு தாவரவியல் பூங்காவில் முன்கூட்டியே 3 லட்சம் மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டன. இந்த மலர் செடிகளில் தற்பொழுது பல வண்ணத்தில் மலர்கள் பூத்து குலுங்குகிறது. தாவரவியல் பூங்காவில் உள்ள கண்ணாடி மாளிகையில் மலர் மாடத்தில் மட்டும் 5000 மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. பூங்காவில் உள்ள பல வண்ண மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.